வணக்க மக்களே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி பாலா திரையரங்குக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இப்போ வந்து தளபதி விஜய் நடிப்பில் உருவான GOAT படம் ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 6:30 மணி அளவில் படம் வெளியாயிருக்கு இலங்கையில். இலங்கையில் வந்து எந்த தடையும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் 6:30 மணி அளவில் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த படம் வந்து 3 மணித்தியால நீளப்பகுதி உள்ளதால் கிட்டத்தட்ட அடுத்த ஷோ வந்து இலங்கையில் வந்து 10 மணி அளவில் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. முதல் நாள் என்றாலே டைம் கட்டுப்பாடு இல்லை. அதனால படம் முடிய முடிய அடுத்தடுத்த ஷோக்கள் வெளியாகும்னு சொல்லி திரையரங்கு உரிமையாளர்கள் சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த ஷோ வந்து 10 மணி அளவில் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க சாவகச்சேரி தியேட்டர் உரிமையாளர்கள். ரசிகர்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து காத்து கொண்டிருக்கிறத விட டைமுக்கு சரியான டைமுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
குறிப்பாக இது முதல் நாள் காட்சி என்றதால இந்த விலையோ தெரியல. பால்கனி வந்து 700 ரூபாயும் நார்மல் வந்து 600 ரூபாயும்னு சொல்லி போட் வச்சுருக்காங்க. மக்களுக்கு இது தேவையான ஒரு தகவலாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன்.